இது வடைய தூக்கும் காக்கா கா கா ஓட்டம் வடைய தூக்கத்தான். எங்க போனாலும் கமாண்ட்டு கமாண்ட்டு. நான் இதுல கூட டைரக்டர் சார் என்னை திட்டுற மாதிரியே வச்சிருக்காரு.
இந்த அளவுக்கு ஒரு தயாரிப்பாளர்களை நோக அடிக்காதீங்க யாருமே. இப்போ நம்ம
நான் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுல நான் வந்து சொல்லிக்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏழு கோடி பேர் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ ஏழு கோடி பேர் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணுறாங்க. அது காரணம் நீங்கள் தான்.
என்னடா வாய் உளருது, இருங்க சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த காக்கா படத்துல நடிச்சது. சினிமா உலகத்துக்கும் டைரக்டர் சார் அண்ட் வந்து ப்ரொடியூசர் சார், மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆக்டர் எல்லாத்துக்குமே நான் வந்து என்னுடைய வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த காக்கா படத்துல நடிச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல இன்ட்ரடக்ஷன்ல கூட நான் வந்து என்னன்னா, இது வடைய தூக்கும் காக்கா கா கா ஓட்டம் வடைய தூக்கத்தான் நைஸ் பண்ணுது ஆயுசு வைக்குது ஓடுங்க ஒழுங்கங்கிறாங்க. என்னன்னா இந்த படத்துல இருக்குன்னு நினைக்கிறேன், அதுதான் இருக்கு. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா காமெடி ஜேர்னிய மட்டும் வந்து என்னடா வாய் உளருது, இருங்க சார். காமெடி காமெடி படம் தாங்க இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காமெடி படம். ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து படம் எடுத்திருக்காங்க. நம்ம பரமன் சாருக்கு முக்கியமான ஒரு நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தேட்டரில் போய் பாருங்க. எல்லாரும் வந்து சிரிச்சு ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா ரொம்ப அந்த கம்ப்யூட்டர் காலத்துல வந்து ரொம்ப பாஸ்ட் is பாஸ்ட்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் ரெண்டு நாளாவது இந்த படம் வந்து தேட்டரில் வந்து உக்காந்து நீங்கள் வந்து நம்மளோட காக்கா படத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனசை விட்டு நீங்களும் வந்து சிரிப்பதற்கான ஒரு நேரம் கிடைக்கும், மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமலும் இந்த படத்தை பார்த்துட்டு குணமடைகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் நான் நடித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. முக்கியமாக வந்து பரமன் சாருக்கு வந்து நான் வந்து ரொம்ப நன்றியை நான் வந்து தெரிவித்துக்கொள்கிறேன். நிறைய பாட்டெல்லாம் பார்த்தேன், நான் ட்ரைலர் பார்த்தேன், இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் கமாண்ட்டு கமாண்ட்டு. நான் இதில் கூட டைரக்டர் சார் என்னை திட்டுற மாதிரியே வச்சுருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரசி நான் வந்து நான் ஆர்டிஸ்ட்டு அப்படிங்கிறதுல நான் வந்து சொல்லிக்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வந்து பசிக்கும். ஏற்கனவே வந்து நிறைய ஓவராக ஓவர் டைம் ஆயிடுச்சு. அதனால வந்து நானும் வந்து ஷார்ட்டாக வந்து முடிச்சுக்கலான் இருக்கேன். நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு thank you so much, thank you.
எல்லாமே பாட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது, ட்ரெய்லரு ரொம்ப அழகாக இருக்குது. பெண்களை எப்படி லவ் பண்ணுறது அதான் கதை, அப்படிதான் நினைக்கிறேன். அதனால் எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்க.
தூக்குறது, லவ் கூட பண்ணல, தூக்குறது. அதான் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க நினைக்கிறேன். இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்குது. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அடையணும் அப்படிங்கிற மனமாற வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் தம்பி கங்குவா படம் பற்றி சொன்னார். ஒரு டைரக்டர் தோற்று போயிட்டாருன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு கூட வெளியே வந்துடுவார். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் தோத்துட்டுனா அவர் ஜ ஜென்மத்திலே வர முடியாது. நான் பார்த்துருக்கேன், எத்தனையோ தயாரிப்பாளர் நடந்து போகிறத பார்க்குறேன். விளம்பரம் பண்ணுறது, அதாவது வந்து தேட்டருக்குள்ளே போய் எடுத்துட்டு அவங்க ஆளுங்களே விட்டு நல்லா இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு பேசுகிற அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப எதிர்க்கிறேன். ஏன்னா ஒரு தயாரிப்பாளராக, ஒரு film and television producer guild of அந்த சங்கத்தோட தலைவராக ஒரு தயாரிப்பாளர் எவ்வளோ மனவேதனை அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஒரு நடிகர் இப்போ வந்து சூர்யா சார் வந்து எவ்வளோ அற்புதமான நடிகர், சிவகுமார் சார் அந்த ஃபேமிலி எப்படி ஒரு தெய்வீகமான ஃபேமிலி. அதை கண்டகா முண்டகானி ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறக்காக அதை எல்லாரும் பேசுகிறத உண்மையாகவே நான் அந்த இடத்துல வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இந்த இடத்துல ஏன் அப்படின்னாக்கா, நான் பார்த்துருக்கேன், நான் ஒரு பதிமூணு படம் பண்ண ஒரு ப்ரொடியூசர்கிட்ட, நான் அவர்கிட்ட காசே வாங்க மாட்டேன், எனக்கு ஒரு அட்வான்ஸ் மட்டும் கொடுப்பாரு, சம்பளமே வாங்கினதில்லை அவர்கிட்ட. இடையில நடந்து போகிறாரு, என்னங்க அப்படின்னா சும்மா அப்படி அப்படிங்கிறாரு. சரி வண்டியில் ஏறுங்க சாருங்கிறேன். இல்லை இல்லை நான் போயிடுறேங்கிறாரு. பஸ் ஏறி போகிறாரு. நான் நிறுத்தி அந்த பஸ்ஸை நிறுத்தி அவரை கூட்டு கொண்டு போய் அவர் வீட்டில் விட்டு வந்தேன். ஏன்னா அவ்வளோ வருத்தம். நம்மளாம் வீடு கட்டிக்கணும் ஒரு தயாரிப்பாளரை வச்சு தான், ஒரு டைரக்டரை வச்சு தான். இல்லைன்னா நான்லாம் மளிகை கடை தான் வச்சுருந்துருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தயாரிப்பாளர்களை நோக அடிக்காதீங்க யாருமே. இப்போ நம்ம சினிமாக்காரங்க யாருமே நோக அடிக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரியும் சினிமாங்கிறது ஒரு கோயிலுங்கிறது தெரியும். நீங்கள் எல்லாம் அதில் இருக்கிற அத்தனை பேரும் நல்ல நண்பர்கள். ஸோ உங்க நம்ம திரைப்படத்தை சார்ந்தவங்க அத்தனை பேருமே யாருமே குறை சொல்லியிருக்க மாட்டீங்க. யாராவது குறை சொல்கிறாங்கன்னா இப்போ வந்து நம்ம கூல் சுரேஷ் சொன்னாப்புல எனக்கு படம் தரல ஆனாலும் நான் நல்லது பண்ணேன் அப்படின்னு சொன்னாப்புல. அது மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாள் விட்டு வைங்க. ஒரு படம் வந்து ஒரு ஏன்னா நூறு கோடி இரநூறு கோடிங்கிறது நம்ம லைஃப்பில் சம்பாதிக்க முடியுமா இல்லை உழைக்க முடியுமா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எத்தனை பேர்ட்ட கடன் வாங்கி எத்தனை வட்டிக்கு வாங்கி எவ்வளோ பணம் வாங்கியிருப்பாங்க. அந்த படத்தை தயவு செஞ்சு நீங்கள் நல்லவங்களா இருந்தாலும் சரி கெட்டவங்க சரி உங்கள் பாதம் தொட்டு நான் வணங்குறேன். யாரும் வந்து குறை சொல்கிறது ஈஸியாக சொல்லிடலாம், குறை சொல்கிறது உடனே போய் சேரும். நல்லது சொன்னால் எடுக்கவே மாட்டாங்க. நம்ம ஒரு படம் ரெண்டரை மணி நேரம் படம் பார்த்தீங்கன்னா வில்லன் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார், கடைசி கிளைமாக்ஸ் தான் ஹீரோ ஜெயிப்பார். என்ன சார் கரெக்டு தானே? அதான் இயற்கை. அதனால் வந்து இந்த நான் நம்ம நம்ம ப்ரெஸ்ஸுக்காரவங்கெல்லாம் வந்து நம்ம சினிமாங்கிறது ஒரு உடம்புன்னு வச்சுங்களேன், அதில் உள்ளே இருக்கிற ஒவ்வொரு நாடி நரம்பு ரத்த நாளங்களும் பத்திரிகைக்காரவங்க. பத்திரிகை இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. நிச்சயமா நீங்க எல்லாமே எல்லாரையும் ஜெயிக்க வைக்க முடியும். இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ல இருந்து நடிகர் ரஜினி சார்ல இருந்து அத்தனை பேரையும் தூக்கி விட்டது உங்க நீங்க மட்டும் நீங்க மட்டும் நீங்க மட்டுமே தான்.
உங்க விளம்பரத்தை பார்த்து நான்லாம் படம் பார்த்துருக்கேன். தினத்துல விளம்பரம் வரும், இந்த படம் எப்படி இருக்குன்னு உடனே போய் நிற்பேன். ஏன்னா அதை நம்புறேன், நான் நம்புறேன். அந்த நம்பிக்கையை எந்த இடத்துலையும் படங்களுக்கு தயவு செஞ்சு இப்போ ஒரு காக்கா அவர் சொன்னார், ஒரு ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னார். எனக்கு கூட லண்டன்ல இருந்து ஒரு ப்ரொடியூசரை வந்து பக்காவாக ஒருத்தர் எட்டே முக்கா கோடி ஏமாத்தினாரு. எனக்கு டக்குன்னு நினைச்சேன், ஆனால் முகமே பார்க்காம ஒரு நண்பனா பண்ணியிருக்கானா அந்த தெய்வம். எந்த ஊர் சார்? கனடாவில் இருக்க அந்த தெய்வம் சார் அவரு. அவர் இவருக்கு வந்து குல தெய்வம், இவரை பொறுத்தவரை குல தெய்வம். ஏன்னா அந்த அளவுக்கு பக்திமானா இவர் இருக்காரு. இல்லைனாலும் அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஏமாத்துறவன மூஞ்ச பார்த்தா தெரியும், இந்த மூஞ்சி ஏமாத்துற மூஞ்சி மாதிரி தெரியல, சூரியன் மாதிரி சும்மா தக்க தக்கன்னு மின்னுது. என்னங்க சாதிக்கிற மூஞ்சி, கரெக்ட், சாதிக்கிற மூஞ்சி, ஏமாத்துற மூஞ்சி இல்லை. அதனால நீங்க நிறைய படம் பண்ணணும் சார், நிறைய உங்களுக்கு செல்வங்கள் வரணும், புகழ் வரணும், வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சார். உங்களை மனமாற வாழ்த்துறேன். இப்பவும் நான் சொல்றேன், தயவு செஞ்சு விளம்பரங்கள் ஒரு பத்து நாளைக்கு திரைப்படத்தை நல்லபடியா எழுதுங்க. என் படத்தை விமர்சனம் நான் எழுதலை, நீங்க தயவு செஞ்சு நீங்க நல்லவங்க தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் உயிர்ல உயிர்ல ஓடுற அத்தனை நரம்புகளும் இருக்கவங்க பத்திரிகையாரவங்க. இந்த பத்திரிகையாரவங்க இல்லாம ஒருத்தருமே கிடையாது. ஜாகுவார் தங்கம் கூட கிடையாது. ஜாகுவார் தங்கத்தை நீங்க சொல்லி சொல்லி தான் ஜாகுவார் தங்கம் ஃபைட் மாஸ்டர்ல என்ன வெளியே தெரியுதுன்னா நீங்க தான். நீங்க இல்லாம நான் அங்கேயே வெளியே தெரிய போறேன் தெரியாது. பத்து பேருக்கு நூறு பேர் தெரியும். ஏழு கோடி பேர் என்ன ஃபாலோ பண்றாங்க. இப்போ ஏழு கோடி பேர் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்றாங்க. அது காரணம் நீங்க தான். நீங்க இல்லாம நான் கிடையாது. அதே மாதிரி தயவு செஞ்சு இந்த படங்கள் பெரிய படங்கள் வரும்போது கொஞ்சம் தவறுகள் இருந்தால் கூட அதை மறைத்து அந்த படம் வெற்றி அடைவதற்கு நீங்கள் உறுதுணையா இருக்கணும். உங்கள் கைத்தட்டலோட அத்தனை பேரோட கைத்தட்டலும் அத்தனை பேரை கைத்தட்டுங்க. ஏன்னா யாருமே எந்த இடத்துல நஷ்டம் அடையக்கூடாது. ஒருத்தன் நூறு ரூபாய் இல்லைனாலும் தற்கொலை பண்ணியிருக்கான், ஆயிரம் ரூபாய் இல்லைன்னு தற்கொலை பண்ணியிருக்கான், நூறு கோடி இருநூறு கோடின்னு அவனோட நிலைமையை நினைச்சு பாருங்க. உள்ளத்துல அவன் உள்ள வீட்டுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டு வருந்தி அழுது இருப்பாரு, அதை நினைச்சு பாருங்க. அந்த அதுக்காக நான் சொல்றேன், படங்கள் எல்லாமே வெற்றி அடையணும், யாருமே தோக்கணும்னு எடுக்க மாட்டாங்க. இப்ப சார் ஒரு படம் மிக பிரம்மாண்டமான வெற்றி படம் கொடுத்துருக்காரு, அடுத்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் கொடுக்க போறாரு நிச்சயமா. இது மாதிரி எல்லாருமே அதுதான். அதனால தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் அதை இது பண்ணிடுங்க. எப்பவும் சொல்ற மாதிரி அம்மா அப்பா வணங்குங்க, தமிழை வணங்க. உலகத்துல இந்தியனா பிறக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும், தமிழனா பிறக்கிறது கடவுள் தான். தமிழனா பிறப்பான். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த். ஒரே ஒரு நிமிஷம், டைரக்டரோட ஒய்ஃபு அவங்க பசங்கெல்லாம் மேடைக்கு வந்து நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து சால்வை போடணும். வாங்கம்மா, மேலே வாங்க.